தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர.
என்ன பண்ற சிவனி? தொடப்ப எடுத்துட்டு வந்துட்டு இதோ, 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 இங்க அம்மா பெருக்குறேன் பாரு. எங்கன்னா ஒழுங்கா பெருக்க விடுறாளா பார். ஸ்ரீவாணி, என்னதுன்னு தெரியலம்மா. அப்பா என்னமோ வாங்கி கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாரு. அம்மா, சிக்கன் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாருமா.
ஆ, சரிம்மா.
ஓ, ஒரு வாரமா சாப்பிடாது.
ஆமா, இன்னைக்கு சிக்கன்.
சரி, என்ன பண்ணலாம் இதுல?
என்ன பண்ணலாம்? எதனா ஒன்று பண்ண வேண்டியதுதான் அமக்கலமா.
சரி, பிரியாணி பண்ணிடலாமா?
ஆ.
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க, வாசல் பெருக்கிட்டு இருந்தேன், அதனால அப்பா சிக்கன் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சரி, நீங்களும் வேற அக்கா ஈவினிங் டைம் வீடியோவே போட மாட்டீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் வந்து சாயந்தர டைமில் வந்து சில பேருக்கு வந்து ஈவினிங்னா தெரியும், சில பேருக்கு வந்து சாயந்தரம்னா தெரியும். நம்ம வில்லேஜில் பார்த்தீங்கன்னா சாயந்தர டைம் சொல்லுவாங்க. சாயந்தரம் வா, வா, எங்கே பாரு தூங்கிக்கினே இருக்கிறா பாரு, 6 மணி ஆனா 5 மணி ஆனால் தூங்கிக்கினே இருக்கிறா பாருன்னு இந்த மாமியாருங்களாம் இந்த மருமகளை திட்டுவாங்க. ஆனால் எங்கள் மாமியார் என்னை திட்ட மாட்டாங்க. நான் உள்ள பத்துட்டு இருந்தா கூட வந்து சாயந்தரத்தில் கரெக்டாக எழுந்து வந்து வாசல் பெருக்கிட்டு கடையெல்லாம் பெருக்கிட்டு காலையிலேயே அதே மாதிரி தான் நடக்கும். என்னைக்குன்னா ஒரு நாள் வீடியோக்கோசரம் தான் நான் வந்து வாசல் பெருக்குவேன். மற்ற டைம்லாம் வந்து அம்மா தான் பண்ணுவாங்க. ஏன் போகுது போகுது, 6 ஆக போகுது, விளக்கு ஏற்றணும். ஆனாலும் வீடு ஏந்து பெருக்க மாட்றாங்க, வாசல் பெருக்க மாட்றாங்கன்னு திட்டுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயந்தரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், என்ன நான் சமைக்கிறேன், பாப்பா கூட எப்படி என்ஜாய் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அப்பா வேலையிலேருந்து வந்தோடனே நாங்கள் எப்படி இருக்கோம், அந்த மாதிரி விளாக் தாங்க போட போகிறோம். சரி வாங்க, அப்பா வந்து சிக்கன் வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க எவ்வளோ சேட்டை எவ்வளோ அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. தொடப்பம் வந்து நான் பெருக்கணுன்ட்டு அவ்வளோ சீக்கிரம் அவங்களும் ஒரு தொடப்பம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. சரி, சரிம்மா, பிரியாணி செய்யலாமா? என்ன பிரியாணியா குழம்பா? ஆ, தாத்துக்கா? அவங்க தாத்துக்கு வேணுமா? வாங்க உள்ள போலாம், வாங்க. டீ வைக்கலாமா? ம், சரி. இந்தா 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 இந்தா. ஆ, போங்க, எடுத்துன்னு போய் வீட்டில் வைங்க, போங்க, உள்ள எடுத்துன்னு போங்க. யார் வாங்கிட்டு வந்தாங்கம்மா பால்? தாத்துக்கு அவன் தாத்தா வாங்கிட்டு வந்தாராம். யார் வாங்கிட்டு வந்தது பால்? யாருக்கு டீ? சிவா, யாருக்கு டீ வைக்க போற?
1.5 வயசு குழந்தை 1 லிட்டர் பால் எடுத்துன்னு வருது.
யாருக்கு டீ வைக்க போற? ம், சரி, கூட அம்மா கூட அம்மா எடுத்துக்கிட்டா?
சில்லுன்னு இருக்குது போல இருக்குது.
டீ வைக்கிட்டா? யாருக்கு டீ வைக்கணும்? டீ வைக்கணுமா? காஃபி வைக்கணுமா? இந்தா.
ஜில்லுன்னு இருக்குன்ட்டு அந்த அம்மா வச்சுக்கிறேன்.
பாப்பாவா? ஏ பாப்பாவாடி. என்னது நானா?
தாத்துக்கா.
தாத்தாக்கா? சரி, யார் அது? என்னது அது? பாப்பாவா?
அதுல வந்து மாடு
அதனால.
ஓ
சரி போதும், வா டீ வைக்கலாம் வா, நம்ம டீ வைக்கலாம் வா வா. இல்ல எங்க கூப்பிடுற? வெளியே விளையாட்டு கூப்பிடுற. வெளியே அவ கூட விளையாட்டு வீட்டுல யார் வேலை செய்வா நீங்களே பாருங்க, இதே மாதிரிதான். ஆனா காலையில அவ எழுந்துக்கிட்டாக்குள்ள எல்லா வேலையும் முடிஞ்சிடும் நம்ம வீட்டுல.
சரி இங்க வா, நான் அம்மா கூப்பிடுறேன், இங்க வா. இங்க வா. சரி வா, இங்க வா, இங்க வா. என்ன என்ன எங்க போனோம்? எங்க போனோம்? எங்க போனோம்? வெளியே போனோமா? வெளியே போனோமா?
வெளியே வெளியே போகணும்.
என்னத்துக்கு வெளியே? இவ்வளவு நேரம் வெளியே தானே இருந்த?
இல்லைன்னா மேல போயிடணும், வெளியே இல்லைன்னா மேல.
சரி பாட்டு பாட்டு பாடலாமா?
என்ன சாமி?
நீ ஏன் பாட்டு ஐயோ, வா வா.
நான் பாடவா?
உனக்கு நைனா எங்க இருக்கு?
நான் எடுத்துக்கிறேம்மா, நீ குடிமா. நான் லலிதா
சாயந்தரம் காஃபி வா, காலையில டீ இல்ல, சாயந்தரம் காஃபி.
மா என்னம்மா சிக்கன் எடுத்துன்னு வந்துட்டு கம்முன்னு உக்காந்து இருக்க? என்ன லலிதா காஃபி குடிச்சுனுக்கிற?
இருக்குது நைனா.
இது காஃபி குடிச்சிட்டு தான் போய் செய்யணும்.
அப்படியா?
ஆமா.
சரி, என்ன பிரியாணியா இல்லை எப்படி?
பிரியாணி தான்.
பிரியாணியா?
ஆமா. சரி இந்தாப்பா, நீ குடிப்பா காஃபி.
நான் குடிக்கணுமா?
ஆமா.
சரி. என்னம்மா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து ஈவினிங்கில் காஃபி குடித்தா இதுதான் நிலமை. ஏன்னா வந்து பாத்ரூம் வந்துடும், அதனால குடிக்க மாட்டாங்க. ஏதோ நாங்கள் குடிச்சேன்ட்டு எங்கள் கூட குடித்தாங்க. காலையில் ஒரு வாட்டி லெட்டின் போனாங்கன்னா சாயந்தரம் டீ காஃபி எதுனா குடிச்சாங்கன்னா லெட்டின் போவாங்க. அதனால வந்து காஃபி டீ எதுவும் குடிக்க மாட்டாங்க. நாங்களாம் வற்புறுத்தி கொடுத்துட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா எதனா தேவையில்லாத நிறைய சாப்பிட்டுட்டாங்கன்னா, நிறைய எதனா ஸ்நாக்ஸ் எதனா சாப்பிட்டாங்கன்னா
அதாவது எண்ணெய் பொருள் எதனா ஒன்று சாப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டாய்லெட் வந்துடும்.
பாப்பாவை பாருங்க எப்படி உட்கார வச்சுட்டு போயிருக்கேன்ட்டு. சும்மானா சவுண்டே இல்லை, சும்மா ஏதோ படம் பார்க்குற மாதிரி. ஆனால் அதில் ஒன்றுமே இல்லை. அவள் வீடியோ பாப்பா குழந்தையில இருக்கால, அந்த வீடியோ வச்சு பார்த்துட்டு இருக்கா. அதனால அதை பார்த்துட்டு இருக்கிறதுனால வச்சு உங்க பாப்பாக்கு வந்து
சம்டைம்ஸ்ல ஈவினிங்ல இப்படிதாங்க. ஏன்னா டயர்டு இருந்தானே நீங்களே பார்த்தீங்க அப்படி இருந்து
சம்டைம் இல்ல, வாரத்துல 7 நாள், 7 நாளா? வாரத்துல 7 நாள்னா 4 நாள் இந்த மாதிரி ஆயிடும். 3 நாள் தான் நான் ஃப்ரீயா.
அது வந்து காஃபி குடிச்சாலும் ஆகும், என்ன பதில் எதனா ஸ்நாக்ஸ்க்கு எதனா சாப்பிட்டாலும் அந்த மாதிரி ஆகும்.
ஆமா, அந்த மாதிரி எட்டி எட்டி வச்சுட்டு இருக்கோம்.
எட்டி வச்சுட்டு இருக்காங்க, இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன். சிவானி அப்பா எல்லாம் எட்டி வலிக்கலாமா?
அம்மா அப்பா உழுந்துரும்மா. பாப்பாக்கு இன்னும் தெரியலங்க, தெரிஞ்சா அவங்க என்னை விட பத்திரமா பாத்துக்குவாங்க. அப்பா மூச்சு வாங்கிடுது. இங்க பாருங்க, ஃபுல்லா துணி இருக்கு. அப்படியே நம்ம செடியில பாருங்க, நித்தியமல்லி பூ இருக்குங்க, நிறைய பூ இருக்கு. அந்த பூவெல்லாம் தான் இப்ப கிள்ளணும். இவ்வளோ பூ பாருங்க, எப்படியே இப்போ இது கிள்னா வந்து ஒரு 2 முழம் வராங்க, 2-3 முழம் கூட வரும். இந்த செடி உங்கள் வீட்டாண்ட யார் வீட்டிலனா இருக்குன்னா மறக்காமல் எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் இந்த பூ நித்தியமல்லி பூ யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்களும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. பூ கிள்ளன்ட்டு வந்தா, பூ கிள்ளன்னு வந்துட்டு இப்போ அமைதியாக உட்காந்துட்டு இருக்கா. சரி பூ கில்ல, சரி பூ கிள்ளி என்ன பண்ண போற? தாத்துக்கு சும்மா தாத்தா பைத்தியம், சும்மா தாத்தா பைத்தியம், தாத்துக்கு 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 நின்னுக்கிறா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பூ கிள்ளியாச்சு. துணி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மேலேயே மடிச்சு எடுத்துகிட்டு போயிடுவோம். அம்மா வந்தாலும் அம்மா மேலேயே மடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே மடிச்சு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஏன்னா கீழே எடுத்துகிட்டு போய் மடிச்சா அது ஒரு மாதிரியாக இருக்கும். மேலேயே பார்த்தீங்கன்னா இந்த சூட்டுக்கு அதுக்கும் வந்து அப்படியே அயன் பண்ண மாதிரி இருக்கும். சரி வாங்க, ஃபுல்லாக துணிங்களெல்லாம் மடிச்சுட்டு பூ எடுத்துகிட்டு போயிடலாம் நம்ம. நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பா வந்து உச்சா போயிட்டாங்க அவங்க பெட்ஷீட்ல. அதனால இன்னைக்கு அவங்க துணி வந்து கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சு. இதெல்லாம் அவங்களுக்கு கீழே போடுற துணி உச்சா போயிட்டாங்கன்னா ஐயோ அழகா மடி. நம்ம பண்ணுவோம்ல இப்படி இப்படி அந்த துணி பிடிக்க முடியலன்னா டக்குன்னு இதை இப்படி பண்ணுவோம்ல, இப்படி இப்படி உதறிட்டு இதை இப்படி இப்படி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அவங்க பண்றாங்களாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பூவெல்லாம் கிள்ளியாச்சு. இப்போ ஸ்ரீவாணி உங்களுக்கு கொடுக்குறா பாருங்க பூ. பாருங்க தங்கம் எவ்வளோ பூ காட்டுறா பாருங்க, உங்களுக்கு கொடுக்குறா பாருங்க. பூ ஃபுல்லாக கிள்ளியாச்சுங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பூ கிள்ளியாச்சு. துணியும் வந்து மடிச்சு வச்சாச்சு. எடுத்துட்டு கீழே இறங்க வேண்டியதான். அஸ்வினி அவங்களுக்கு கொடுக்குறீங்களா பூவு? கொடுக்கலையா? ஃபர்ஸ்ட் குத்தா இப்போ கொடுக்கலையா? கொடுக்கல. அத்தைங்களுக்கெல்லாம் கொடுங்கம்மா பூவு. கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க. எல்லாம் அத்தைங்களும் வாங்கிக்கோங்க. அத்தை சொல்லுங்க. அத்தைக்கு ஸ்ரீ எறும்பு கச்சிச்சா? சரி, கை வலிக்குதுங்க கத்தியில கட் பண்றது. அதனால வந்து இந்த பஜ்ஜி போடுறதுல சீவுனா சீக்கிரமா ஆயிடுது. அதனால இதுல செய்யறேன். என்ன மாதிரி யாருன்னா வந்து கட் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. வா இது பாருப்பா, ஃபுல்லாவே எப்படி சூப்பரா வந்துச்சு பாருப்பா. ஏன்னா ஈஸியாவும் இருக்கும்ல நம்மளுக்கு.
அத்தை கூட அப்படியே சீவிரு தானே லலிதா?
இதை சீவுனா கொழ கொழன்னு ஆயிடும்மா. வெங்காயம் வந்து சீவுனா தெரியாது, இது வந்து கொல கொலன்னு ஆயிடும். தக்காளி இல்லை, அதனால கொல கொலன்னு ஆயிடும். இப்படி அரிஞ்சாதான் இது நல்லா இருக்கும். சரி வாங்க பிரியாணி தாளிச்சிடலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் லட்டு ஸ்டீவனி பாருங்க பிரியாணி செய்ய மாட்டாங்க. ஈவினிங் ஆனால் சாயந்தர டைம்ல இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, சமைக்க விடவே மாட்டாங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு தாங்க பிரியாணி, மற்ற டைம்ல டிஃபன் தான். எண்ணெய் ஊற்றி வச்சுங்க. இதுதான் பட்டை லவங்க ஏலக்காய் பூ எல்லாமே போட்டிருக்கேன். கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம். ஏன்னா பச்சை மிளகாய் நான் இப்போ சேர்க்க மாட்டேன், கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போடுவேன். ஒரு ஒரு டைம் பிரியாணியில் வந்து சீக்கிரம் போட்டுருவேன், எண்ணெயிலேயே போட்டுருவேன், வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே போட்டுருவேன். ஏன்னா அது ஒரு ஸ்டைல், இது ஒரு ஸ்டைல், எப்பயுமே ஒரே மாதிரியா செய்யக்கூடாதுல்ல, அதனால மாற்றி மாற்றி டிஃப்ரெண்ட்டாக செய்கிற மாதிரி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கறி வந்து அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கல்ல, கழுவி மசாலா போட்டு வச்சிருக்கேன். இதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா வெறும் மிளகாத்தூளும் உப்பும் தாங்க சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கூட இன்னும் போடல நான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, அப்படியே எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கியிருக்கு பாருங்க. சூப்பராக இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு சொல்றதுக்கே பயமாகுதுங்க எனக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு சொல்லிட்டா ஆமா, அப்புறம் அம்மா என்ன பண்ணுவாங்க, போயிட்டு டாபர் ரெட் பேஸ்ட் கொடுப்பாங்களோ, இல்லை கோல்கேட் கொடுப்பாங்களோ, இல்லை பெப்சோடென்ட் கொடுப்பாங்களோ, எது கொடுப்பாங்கன்னே தெரியாது. இஞ்சி பூண்டு விழுது.
லலிதா சுத்தி சுத்தி பாருமா,
என்னம்மா என்னம்மா சுத்தி சுத்தி பார்க்க சொல்ற?
நீதான் விழுதுன்றிய.
மோ என்னம்மா இதுக்குதான் இஞ்சி பூண்டுமா அரைச்சி போட்டு இருக்கம்மா.
அப்படி சொல்லுமா.
அது கூட வந்து புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுக்கிறோம்மா,
போடுமா.
கூட தக்காளியும் போட்டுக்கிறேன் நான். இது நல்லா உப்பு போட்டு வதங்கின உடனே நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டு சிக்கன் எடுத்து போட்டுடலாம்.
முடிஞ்சிடுச்சாமா?
இல்லைம்மா, அது ஆயிட்டே இருக்கு. தக்காளி வதங்கணும்ல, அதனால உப்பு போட்டுக்கிறேன் நான்.
ஆ
அது கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே நம்ம மிளகாத்தூள் போட்டு சிக்கன் போட்டுடலாம்.
சரிம்மா, ஓகே
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் நான்.
போட்டுங்கப்பா.
பாருங்க, மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடயே வந்து நான் வந்து தயிர் பச்சடி போட்டிருக்கேன். தயிர் பச்சடிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் எடுத்து வச்சுட்டேன். தயிரும் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
அந்த பக்கம் என்னம்மா இப்போ நோ கடாயில்?
அது பாப்பாக்குமா, பாப்பாவுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆஹா
நல்லா மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது கூடவே வந்து நான் சிக்கன் சேர்த்துக்கிறேன்.
நான் லலிதா மசாலாலாம் போட்டுருக்க போல.
மிளகாத்தூள் தான்பா, மிளகாத்தூள் உப்பு அதெல்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஏன்னா நிறைய மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாதுல்ல. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஏன்னா வந்து அந்த மசாலால வெந்தாதான் வந்து அந்த கறியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த மசாலா காரம் உப்பு எல்லாமே இறங்கும். அப்பதான் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு முன்னாடி வந்து முட்டை உரிச்சிக்கிறேன். அரிசிலேயே வந்து தண்ணி ஊற்றி வச்சிருப்பேன், ஏன்னா அதுதான் நல்லா இருக்கும் டேஸ்ட்.
இது வேற டேஸ்ட் பார்க்கல.
ஆமா கம்னு இருங்க, ஓடேந்திர போறா. ஃபர்ஸ்ட் ஒரு மக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஆ
அது கூடவே அரிசி போட்டுக்கிறேம்மா.
போட்டுக்கோ.
திரும்ப இங்க பாரு, நீ என்ன சொன்ன? டேஸ்ட் பாக்கிறதுக்கு அது ஓடி அப்படி ரெடியாக
டேஸ்ட் பேபி வா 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 டேஸ்ட் பேபி வாங்க வாங்க வாங்க.
ரெடி ஆயிடுச்சான்னு கேக்குறா.
ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சுன்னு கேட்குறீங்களா? இதை பற்றியா கரெக்ட் டைம் வராப்பா இருக்கா?
இது வேணுமா? சரி இரு இரு. நீ தான் பார்க்கணுமா? சரி. பாரு என்னன்னு தெரியலங்க.
வானாமா.
வேணாமா அம்மா, உப்பெல்லாம் பார்த்துட்டு நீங்க போட்டுங்கம்மா, வாங்கம்மா.
இந்தாம்மா. சரிம்மா, நான் போட்டுறேம்மா.
அவன் ஏன் வேணான்றானா, இங்க வந்து பாப்பாவுக்கு வந்து டிஃபன் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து இங்க டிஃபன் ரெடி ஆயிடுச்சுங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ரவை வந்து நான் வறுத்துடுவேன். வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து கொதிக்க வச்சு அதுல போட்டு எடுத்து கொடுப்போம். உப்பு, ஒரு 2 சொட்டு நெய், வேற எதுவும் சேர்க்க மாட்டேன். இது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கேட்கறா பாருங்க. சரி மாத்திடலாம், இருங்க. போட்டு உப்பு இருக்காமா?
உப்பு தாம்மா கம்மியாக இருக்கு, மீதியெல்லாம் போட்டுறேன்.
சரி உப்பு போட்டுருங்க.
காரங்க நல்லா சரியா இருக்கு, உப்பு மட்டும் கொஞ்சோண்டு போடுறேன்.
சரி சரி உப்பு போட்டுருங்க, உப்பு போட்டுருங்க. சரி மூடிடுறீங்களா? நான் போய் பாப்பாவுக்கு ஊட்டிடுறேன்.
நான் மூடிடுறேன், நீ
பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டணுன்ட்டு பாப்பா என்கிட்ட வந்துட்டாங்க. அதனால வந்து அம்மா மூடி போட்டு மூடிடுறாங்க. எத்தனை விசில்மா வரணும்?
ரெண்டே விசில் தான்
2 விசில் தான். 2 விசில் வந்தோடனே பிரியாணி ரெடி.
பிரியாணி ரெடி.
சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு எங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. 2 விசில் வந்துடுச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்குள்ள பாருங்க இப்பதான் சாமான் தேய்ச்ச மாதிரி இருக்கு. அதுக்குள்ள எவ்வளவு சாமான் பாருங்க. சரி சாமான்லாம் கழுவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். அப்பாவும் கடையில இருந்து வந்துட்டாங்க. டிங்கு பிங்குக்கு வந்து டைம் ஆயிடுச்சுங்க. அவங்களுக்கு வந்து போத்தணும் இப்போ.
ஆமா இங்க பாருங்க, பாட்டு பாடுங்கிறான்.
தனியாலாம் எடுத்துட்டு போத்தணும். அதனால அவன் பாட்டு பாடினுக்கிறான். பாட்டு பாடி வந்து நைஸ் பண்ணி கூப்பிடுவான். அப்பதான் வந்து போத்துவாங்கன்ட்டு பாட்டு பாடி நைஸ் பண்ணி கூப்பிடுவான். சரி வாங்க நம்ம
ஏய் லலிதா, இப்ப பாருங்க, நீங்களே பாருங்க. நான் விசில் அடிக்கிறேன், அதே மாதிரி பண்ணுவோம் பாருங்களேன்.
அதே மாதிரி பாடுவான் பாருங்க இப்ப பாட்டு.
இப்ப டிங்கு பாட போறான்.
ஆ ஆ ஐயோ.
இந்தாங்க ஸ்டீவன் பாப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 4 மணிலேருந்து வேலை நீங்களே பார்த்தீங்களே இதே தான். இன்னும் நிறைய எடுத்துருப்போம். வீடியோ எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆள் இல்லாதனால எடுக்க முடியல, அவ்வளோதான். பாப்பா பாருங்க இடையில போகணும், அவங்க சாப்பிட்டுட்டாங்க. அவங்க டிஃபன் அவங்களுக்கு ஊட்டியாச்சு. இந்த டைம்ல பாப்பா கொடுக்க மாட்டோம். இருந்தாலும் நம்ம சாப்பிட்றப்போ உங்களுக்கே தெரியல, உங்களை சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுவாங்க.
நீ கூப்பிடு, சாப்பிட்டு வாங்கன்னு.
வாங்க சாப்பிடு.
வாங்க சாப்பிடுங்க.
ஒரு இலையில யாருங்க
ஒரு இலை.
எவ்வளவு அறிவாளி குழந்தை பாருங்க, அதையும் தூக்கி காட்டுறாங்க பாருங்க.
கூப்பிடுவாங்க?
எப்பயுமே நம்ம வீட்டுல டிஃபனு, இன்னைக்குன்னு வந்து நம்ம வீட்டுல வந்து பிரியாணி. தோ தோ தோ, வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன், தோ தோ, தோ, வைக்கிறேன்.
ஸ்ரீவாணிகா வைமா ஃபர்ஸ்ட். அம்மா ஸ்ரீவாணி
கூப்பிடுங்க சாப்பிட்றதுக்கு.
ஸ்ரீ மேலே கூப்பிடுங்க. வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
இங்க பாரு, அப்பா பாரு.
அப்பா பாருங்கண்ணா, அப்பா பாருங்கண்ணா.
சரிப்பா வாப்பா, எனக்கு பசி எடுக்குதுப்பா, எனக்கு டைம் ஆயிடுச்சு. டைம் 9 8:30 ஆக போகுதுப்பா.
இங்க பாருங்க டைம். நம்ம வீட்டில் வந்து 8:15 ஆகுதுங்க. இந்த டைம் தாங்க நம்ம எல்லாருமே இந்த டைம் தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
பா அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும் பா சாப்பிட.
சாப்பிடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி, தயிர் பச்சடி,
ரொம்ப நாள் கழிச்சுங்க,
வாங்க. ரொம்ப நாள் பிறகு இப்போதான் சிக்கன் பிரியாணி.
முட்டை.
ஒரு 10 நாள் ஆயிடுச்சாம்மா?
ஒரு வாரம் ஆயிடுச்சுப்பா.
ஒரு வாரம் ஆயிடுச்சு.
சூப்பரா இருக்கு.
10 நாள் கழிச்சு நம்ம வீட்டில் பிரியாணி செய்கிறேங்க.
ம்
நல்லா இருக்குதா? ம்.
சரி தங்கம், சரி தங்கம், நல்லா இருக்கா? கை அவங்க ஆயா மேல பாருங்க.
கை வச்சின்னு சாப்பிட்னு இருக்கா.
இது என்ன ஒரு கஷ்டம்னா மாமா வந்து எங்க கூட சாப்பிட முடியலன்ற ஒரு கஷ்டம் தான், வேற ஒன்றும் இல்லை.
அதான் நீ வந்து ஊட்டிடுறியே.
இருந்தாலும் நாங்க
இருந்தாலும் எங்க கூட சாப்பிட்டேன்னு இருக்காங்க.
அது நம்மளுடைய உடம்பு சம்பந்தமான விஷயம்.
எங்க 4 பேர்,
இறக்கின்னு கீழே உட்காந்து நம்மளால தூக்க முடியாது லலிதா. உன் உடம்பையும் நாங்கள் பார்க்கணும் இல்லையா?
ஏன்னா நம்ம 4 பேர் உட்காந்து சாப்பிட்டு எவ்வளவு சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை நம்ம 5 பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடணும்.
இல்லை. சரி சீக்கிரம் அடுத்த வாட்டி சாப்பிடலாம், விட்டுரு. ஸ்ரீவாணிமா சாப்பிட்டு இருக்காங்க. என்னது அது கையில? என்னது அது? என்னது காட்டு?
அதை எப்ப பட்டை எடுத்து வச்சுருக்காப்பா.
ஓ, அந்த
பிரியாணி செய்யறப்ப கூட இந்த மாதிரி தான் பண்ணான். அவளுக்கு வந்து அந்த சிக்கன் செய்யறோம் நான்வெஜ் செய்யறோன்ட்டு அந்த டேஸ்ட் தெரிஞ்சிச்சு.
Okay okay.
அது தெரிஞ்சவொன்னா அவ வந்து வேணான்ட்டா. பாப்பா கூட பாத்தீங்கன்னா வெஜ்ஜு செஞ்சாதான் வந்து நல்லா டேஸ்ட் பாக்குறேன். அப்புறம் ஏதோ
சாம்பார் அதுதான் டேஸ்ட் பார்க்குது, காரக்குழம்பு.
ஏதோ பிரிஞ்சி செஞ்சு நம்ம கொடுத்துருந்தோம்னா அது டேஸ்ட் பார்த்துருந்தா அது நல்லா டேஸ்ட் பார்ப்பா. நம்ம வீட்டுல காலையில இருந்து வீடியோ எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப லென்த்தா போவோங்க. இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு சாயந்தரத்துல இருந்து நைட் 8:30 மணி வரைக்கும் என்ன வீட்டுல நடக்குதுன்னு அது போட்டிருக்கோம். நிறைய பேர் கேட்டு இருக்கீங்க, அக்கா இந்த வீடியோ பண்ணுங்க, இந்த வீடியோ போடுங்க, ஈவினிங் வீடியோ போடுங்கன்னு.
ஏன்னா ஈவினிங் ரொட்டீன் வீடியோ நம்ம போடலாம்ல.
அதுக்குள்ள கடைக்கு வந்திருக்காங்க, வரேன் இருங்க.
ஏய் சாப்பிட்டு போடி.
கடை கத்தினுக்கிறாங்க.
ஐயையோ, கடைக்கா உண்மையிலேவா?
ஆமா,
இங்கே பாருங்க, சாப்பிட்றது கூட நம்மளால இதாங்க. ஈவினிங் ரொட்டீன் வீடியோ பண்ணாலே இப்படி தாங்க. என்னண்ணா அம்மா வெளியே போயிட்டாங்களா?
வராங்க, கடை போயிருக்காங்க.
கடைக்கு போயிருக்காங்க. நான் அம்மா வருவாங்க இரு. ஏன்னா வந்து நம்மளை நம்பி வந்து கடை வச்சுருக்கோம்.
ஆஃப் பண்ணு.
ஏன்னா அவங்களுக்கு என்ன எமர்ஜென்சியோ வந்து நம்மக்கிட்ட வாங்குறோம். நம்ம இல்லைன்னோம்னா அதே வேலை 1 கிலோமீட்டர் வேறு ரோட்டுக்கு போயிட்டு போய் வாங்கணும்.
1 கிலோமீட்டர் தான் போனோம்.
அதனால் நம்ம சாப்பிட்றதும் முக்கியம். அதனால அவங்க கஷ்டத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால நாம்
நம்ம கடை வச்சுன்னு இருக்கிறாங்க தானே நம்பி வராங்க.
ஆமாம், அதனால வந்து
அதனால நாங்க சாப்பிட்றத கூட பார்க்க மாட்டோம், போயிடும் விட்டு.
அதனால தான் லலிதா போயிருக்காங்க கடைக்கு.
சரி friends, நம்ம வீட்டில் ஈவினிங் என்னென்ன வேலை நடந்ததுன்னு ஒரு வீடியோவை எடுத்து போட்டுட்டோம். அதுலயே வேற நிறைய பேர் என்ன கமெண்ட்ஸ் பண்ண போறீங்கன்னு தெரியல. இது சின்ன வேலையா பெரிய வேலையான்ட்டு உங்களுக்கு தான் தெரியும். சரிங்க.
லலிதா, யார் என்ன கமெண்ட்ஸ் பண்ணாங்களோ நம்மளுக்கு தெரியாது.
நான் காலேஜ் போயிருக்கேன்.
நம்ம வீட்டில் ஒரு ஒரு கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். அதோட வருத்தம் என்ன, தினமும் ஒரு ஒரு நாள் போகிறது.
இல்லப்பா, அந்த மாதிரிதான்ப்பா கமெண்ட்ஸ் பண்ணின்னு இருக்காங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுறவங்கள விட்டு தள்ளு, அதெல்லாம் வேணாம் நம்மளுக்கு. நம்மளோட கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். இப்போ நீ ஒரு ஒரு நாள் நம்ம ஒரு நாள் போகிறது எவ்வளோ கஷ்டம், ஒரு ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு நம்மளுக்கு தான்.
ஆமா,
குழந்தை இருக்கிற வீட்டில் வந்து என்னையும் பார்த்துக்கணும், பாப்பாவையும் பார்த்துக்கணும். இப்போ நான் எதனா எமர்ஜென்சி பாத்ரூம் போனேன்னா குழந்தை யார் பார்த்துக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல.
அந்த மாதிரி கடைக்கும் அதை பார்த்துனே நீங்களே சாப்பிட்டே உங்களுக்கு கடைக்கு வந்துட்டாங்க.
ஏன்னா
அது அவ்வளோ பாருங்க, பின்னாடி போய் உட்காந்து நாம.
ஆமாம், அது
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா யாருன்னா நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும்.
தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு வரணும்னா அப்படியே நம்ம பக்கத்துல வந்து நம்ம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் வந்து நோட்டிபிகேஷன் வராது, உங்களுக்கு எல்லாருக்குமே வரும்.
பாய் ஸ்டெடி பாய்.
பாய்.
எல்லாருக்கும் குட் நைட்டுங்க.
எல்லாருக்கும் குட் நைட், இரவு வணக்கம்.
<laughs>